நம்ம மாறன் சீரியலில் ஜனவரி 4ஆம் தேதிக்கான எபிசோடில் ஒரு சூப்பரான செம மாசான ப்ரோமோ வந்திருக்குங்க. நம்ம சாட்சி இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு கண்மணி தான் வந்துட்டு பணம் கொடுத்து இப்படி பண்ண சொன்னார் அப்படின்றத வந்து நம்ம வீரா கிட்ட சொல்கிறாங்க. வேறு லெவலாக இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். ஃபஸ்ட்டு சீன் வந்துட்டு நம்ம மாறனும் வீராவும் பேசிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. வீரா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, இவன் வந்துட்டு ஏதோ யார்கிட்டயோ வந்துட்டு பணம் வாங்கிட்டு வந்து பொய் சொல்கிறான், கண்டிப்பாக இவன் சொல்கிறது பொய் அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரியும். இதை வந்துட்டு இவன்கிட்ட போய் நம்ம விசாரிச்சாதான் எல்லா உண்மையும் தெரியும் அப்படின்ட்டு அந்த சாட்சிக்கிட்ட வந்து கேட்குறதுக்காக நம்ம வீரா வந்து மாறன்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டு பேரும் போய் கேட்போம், கேட்டால் தான் என்ன உண்மைன்னு தெரியும், இவனுக்கு பின்னாடி வந்து யார் இருக்கா, யார் பணம் கொடுத்து இவனை அப்படியெல்லாம் பண்ண சொன்னாங்க அப்படின்றத வந்து அவன்கிட்ட கேட்டால் தான் நமக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வீரா சொல்கிறாங்க. அதுக்கு மாறன் வந்து மனசில் நினைக்கிறார், ஆஹா இவன் வந்துட்டு மட்டும் அந்த சாட்சியை பார்த்து மீட் பண்ணிட்டானா கண்டிப்பாக வந்து நம்ம ராகவன் தான் குற்றவாளின்றது வந்து இவளுக்கு தெரிஞ்சிரும், என்னடா பண்ணுறது, வேறு வழி இல்லையே அப்படின்ட்டு வந்து நம்ம எப்படியும் போகக்கூடாது, இதை வந்து எப்படியும் தடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மாறன் வந்துட்டு பிளான் போடுற மாதிரி இருக்குது. என்ன மாறா, நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன், நீ கொஞ்சம் கூட ஒரு சீரியஸ்னஸ் இல்லாமல் அப்படியே எதுவுமே கேட்காத மாதிரி நிற்கிறியே, ஏதாவது பதில் சொல்லு, கண்டிப்பாக அவரை போய் நம்ம மீட் பண்ணுவோம், மீட் பண்ணாதான் வந்து என்ன உண்மைன்னு தெரியும், அதுக்கப்புறம் தான் வந்துட்டு உன்னை காப்பாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி வந்து வீரா வந்து டென்ஷனாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு மாறன் வந்துட்டு சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அலட்சியமாக சொல்லிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வீரா வந்துட்டு நீ வரலன்னா என்ன, நான் போய் வந்து விசாரிச்சுக்கிறேன், நான் போய் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வீரா வந்துட்டு ஒரு முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாறன் வந்துட்டு என்ன பண்ண போகிறாளோ தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு பதட்டத்தில் வந்து மாறன் வந்து போகிற மாதிரி காமிக்கிறாங்க. வீரா வந்துட்டு சரி அவனை போய் நேரில் பார்க்கலாம், பார்த்து என்ன உண்மைங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு வீரா வந்து பிளான் போடுறாங்க. பிளான் போட்டதுக்கப்புறம் அவரை பார்க்கறதுக்காக வந்து வீரா வந்து ரெடியாக இருக்காங்க. எப்படியோ ஒரு வழியாக வந்துட்டு அந்த சாட்சியை வந்து நம்ம வீரா வந்து பார்த்துறாங்கங்க. பார்த்துட்டு அவர்கிட்ட கேட்குறாங்க, உண்மையை சொல்லு, எதுக்காக நீ வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் மேலே வந்துட்டு நீ வந்து பழி போட்ட, உண்மையிலே வந்து அவர் ஆக்சிடென்ட் பண்ணலை, அது வந்து எனக்கு நல்லாவே தெரியும், உனக்கும் தெரியும், உண்மையை சொல்லு, உனக்கு பின்னாடி யார் இருக்கா, யார் வந்துட்டு உன்னை வந்து இப்படி சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வீரா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், நான் வந்து பார்த்தேன், அதனால தான் வந்து நான் சாட்சி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாட்சி வந்து சொல்கிறாரு. இதெல்லாம் வந்துட்டு நீ சொல்கிறதெல்லாம் வந்து மற்றவங்க நம்புவாங்க, ஆனால் நான் கண்டிப்பாக நம்ப மாட்டேன், ஏன்னா எனக்கு நல்லாவே தெரியும், நீ வந்து எதையோ மறைக்கிற, நீ திரு திருன்னு முழிக்கிறதுலேருந்தே தெரியுது, கண்டிப்பாக வந்துட்டு நீ எதையோ மறைக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா வந்து பேசுகிறாங்க. ஒழுங்காக உண்மையை சொல்லிடு, இல்லைன்னா வந்துட்டு அப்படி நீ வந்து பொய் சொன்னேன்னா உனக்கு கண்டிப்பாக 6 மாதம் வந்து ஜெயிலில் வந்து உனக்கு தண்டனை வந்து கன்ஃபார்மு, அதுக்கப்புறம் நான் வந்து நிரூபித்து காட்டிட்டேன்னா அதுக்கப்புறம் வந்து உன்னை வந்து உள்ளே வச்சுருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து வீரா வந்து மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு வந்து ஒரு பதட்டமாகிடுது, ஐயோ உண்மையிலே அது மாதிரி நடந்துருமோ அப்படின்ற மாதிரி வந்து அந்த சாட்சி வந்து பயப்படுற மாதிரி காட்டுறாங்க.
உண்மையை சொல்ல போறியா இல்லையா, உனக்கு வந்து யார் இந்த பிளான் போட்டு கொடுத்தது அப்படின்னு சொல்லி நம்ம வீரா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மேடம் அப்படின்ற மாதிரி வந்து இவர் இழுக்கிற மாதிரி காட்டுறாங்க. மரியாதையாக சொல்லிவிடுங்க, இல்லைனா தேவையில்லாமல் நீங்கள் தான் எல்லா பிரச்சனையிலையும் மாட்டுவீங்க, அதுக்கப்புறம் உங்கள் டோட்டல் ஃபேமிலியே வந்துட்டு உங்கள் லைஃபே வந்துட்டு ஸ்பாயில் ஆகிடும், பார்த்துக்கோங்க, சொல்கிறத கேளுங்க, நீங்கள் வந்துட்டு யார்கிட்டயோ பணத்தை வாங்கிட்டு தான் அந்த வேலை பார்க்குறீங்க அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும், தயவு செஞ்சு மாட்டிக்காதீங்க, உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் சொல்ல அப்படி இல்லைன்னா நீங்கள் போய் ஜெயிலில் வந்து தண்டனை அனுபவிக்கிறதுக்கு வந்து காத்து வந்து ரெடியாக இருங்க அப்படின்ற மாதிரி நம்ம வீரா வந்து எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. இவர் வந்து திரு திருன்னு முழிச்சிட்டே நிற்கிறாரு, உண்மையை சொல்லாமா வேணாமா அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டே நிற்கிற மாதிரி வந்து காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு வேறு வழியே இல்லாமல் வந்துட்டு இவர் வந்து உண்மையை சொல்ல வந்து தயாராகிறாரு. என்னடா இது, நம்ம எப்படியாதும் தப்பிச்சலான்னு பார்த்தா நடக்காது போலயே, இந்த பொம்பளை வந்து நம்மளை விடமாட்டா போலயே, கோர்ட்டு கேஸ்னு இழுத்து தேவையில்லாமல் நம்மளுக்கு வந்து பிரச்சனையை வந்து இழுத்து விட்ருவா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. தேவையில்லாமல் நம்ம வந்து கண்மணிக்கிட்ட பணம் வாங்கினது வந்து தப்பு, இப்போ வந்து இந்த பிரச்சனையிலலாம் நம்ம வந்து மாட்டணும்னு ஒரு இது இருக்கே அப்படின்ட்டு ரொம்ப இது பண்ணுறாரு, யோசிக்கிறாரு. ஃபஸ்ட்டு பணம் ஆசை இருந்ததுனால தான் வந்து இவ்வளோ பிரச்சனை வந்து வந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறாரு. ஏன்னா நான் கேட்டுகிட்டே இருக்கேன், நீங்கள் அப்படியே நின்றுட்டுருக்கீங்க, பதில் சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம வீரா வந்துட்டு கோவமாக கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவர் சொல்கிறாரு, இருங்க, இல்லை மேடம், இது வந்துட்டு இந்த மாதிரி வந்து பண்ண சொன்னதுக்கு வந்து உங்கள் அக்கா தான் மேடம், கண்மணி தான் என்கிட்ட வந்து பணத்தை கொடுத்து இந்த மாதிரி வந்து எங்கள் அண்ணனை வந்துட்டு எங்கள் அண்ணனுக்கும் மாறனுக்கும் வந்து முன்பகை இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து அவங்க தான் மேடம் பண்ணாங்க, அதனால தான் மேடம் வழி இல்லாமல் பணத்து மேலே ஆசைப்பட்டு நான் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க மேடம் அப்படின்ட்டு நம்ம வீரா கிட்ட வந்து அவர் வந்து நடிக்கிறாரு. இந்த இதெல்லாம் வந்து என்கிட்ட நடிச்சிட்ருக்காத, நல்லா உண்மையை சொல்லு, கண்டிப்பாக உனக்கு வந்து கண்மணி தானா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. மேடம் சத்தியமாக மேடம் உங்கள் அக்கா தான் மேடம் இப்படியெல்லாம் பண்ண சொன்னாங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம சாட்சி சொல்கிறா, நம்புங்க மேடம், நான் சொல்கிறது வந்து உண்மை தான், நான் வந்து பொய் சொல்லலை, நான் வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் மேடம் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப சொல்லிகிட்டே இருக்காரு. நம்ம சாட்சி வந்துட்டு மரியாதையே உண்மையை சொல்லிவிடு, நீ உண்மையை சொல்லிட்டேன்னா உனக்கு தண்டனையும் கிடைக்காது, அப்புறம் நீ ஈஸியாக வந்துட்டு இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இல்லை மேடம் கன்ஃபார்மாக வந்துட்டு கண்மணி தான் மேடம் அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வேணால் என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது மேடம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம சாட்சி வந்து ஸ்ட்ராங்காக பேசுகிறாரு. உடனே நம்ம வீராவுக்கு வந்துட்டு யோசிக்கிறாங்க, நான் அப்போவே நினச்சேன் இது வந்து கண்மணியோட வேலையாக தான் இருக்கணும், அவள் கண்டிப்பாக திருந்த மாட்டா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வீரா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. கண்டிப்பாக இவ திருந்த மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும், இவ வந்து இவ ஒரு விஷயத்த வந்து எடுத்துட்டானா கண்டிப்பாக அதை வந்து முடிக்காமல் விட மாட்டா, அதில் வந்து இவளுக்கு ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி, அது எங்கள் அண்ணனோடனே எங்கள் அண்ணன் மேலே உள்ள அதிக பாசத்தினால தான் இவ வந்து இந்த வேலை பார்க்குறா, இவ எந்த ஜென்மத்தில் திருந்த போகிறாளோ தெரியலை, புகுந்த வீட்டில் வந்துட்டு இவ்வளோ ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தி விட்டுட்ருக்காளே, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வீரா வந்து யோசிக்கிறாங்க. இப்போ கண்மணி வேறு இதில் இன்வால்வ் ஆகிட்டாலே நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கிற மாதிரி வந்து காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வீரா வந்துட்டு நம்ம மனசில் பட்டது வந்து கரெக்டாக நடந்துட்டே அப்படின்ற மாதிரி வந்து மனசில் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த சாட்சிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நாளைக்கு வந்துட்டு நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு உண்மையை சொல்லிவிடுங்க, எனக்கு ஆக்சிடென்ட் பண்ணது வந்து இவர் கிடையாது, நான் பார்த்தது இன்னொருத்தர் அப்படின்ற உண்மையை வந்து நீங்கள் சொல்லியே ஆகணும், கண்டிப்பாக சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரிங்க மேடம் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் மேடம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த சாட்சி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் இங்கே வந்துட்டு போகிறது வந்து கண்மணிக்கு தெரியவே கூடாது, நான் இங்கே வந்து உங்களை பார்த்து இந்த மாதிரியெல்லாம் பேசினேன் கேட்டேன்றது வந்து எப்போதுமே சொல்கிறேன், கண்மணிக்கு வந்து தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம வீரா சொல்கிறாங்க. இல்லை மேடம் கண்டிப்பாக தெரியாது மேடம், நான் சொல்ல மாட்டேன் மேடம், நான் நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சொல்கிறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாட்சி வந்து ரொம்ப பயப்படுறாரு. பயந்து வந்துட்டு சொல்கிறாரு, பணத்துக்கு ஆசைப்பட்டது இவ்வளோ பெரிய தப்பாக போயிடுச்சு, வேறு இதில் போய் முடிஞ்சிரும் போலையே அப்படின்ற மாதிரி வந்துட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி என்ன பண்ணுறது, இவங்க சொன்னால் தான் வந்துட்டு இவங்க வந்து நம்மளை விடுவாங்க, இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க, அப்புறம் லைஃப் ஃபுல்லாக நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம வந்து ஒரு கெட்ட பேரோடையே அலையணும் அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறாரு. சரி கண்டிப்பாக வந்து நம்ம சாட்சி சொல்லுவோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து வந்துடுறாரு. முடிவுக்கு வந்து வந்ததுக்கப்புறம் வீரா வந்துட்டு சொல்கிறாங்க, இது வந்து தெரியாமல் பார்த்துக்கோ, நான் வந்து உன்னை பார்த்துட்டு போனது வந்து யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மேடம் கண்டிப்பாக நான் யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன் மேடம், நீங்கள் வந்து என்னை பார்த்தீங்க என்கிட்ட கேட்டீங்க அப்படின்ற உண்மையை வந்து நான் கண்டிப்பாக யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம சாட்சி சொல்கிற மாதிரி வந்து காட்டிகிட்ருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வீரா சொல்கிறாங்க, சரி நான் இப்போ கிளம்புறேன், எனக்கு டைம் ஆகிடுச்சு, நீ வந்து நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப சரிங்க மேடம் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்புறம் வந்து வீரா வந்து கிளம்புறாங்க. போகிற நேரத்தில் வந்துட்டு மேடம் ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாட்சி கூப்பிட்றாரு. உடனே சடனாக வீரா திரும்பி பார்த்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மேடம், நேற்று எதுக்காக உங்கள் ஹஸ்பண்ட் வந்து இப்படி நடந்துக்கிட்டாரு, நான் வந்து குற்றவாளியை வந்து காமிச்சு கொடுக்குறப்ப வந்து உங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஏன் அப்படி தடுத்து நிறுத்தினாரு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப வீரா வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. நீ என்ன சொல்ல வர, எனக்கு எதுவுமே புரியலை அப்படின்ற மாதிரி வீரா சொல்கிறாங்க. இல்லை மேடம், நான் ஆக்சிடென்ட் பண்ணவரை வந்து கை காட்டினப்ப வந்துட்டு உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உடனே கோவப்பட்டு என் சட்டையெல்லாம் பிடிச்சி என்கிட்ட சண்டை போட்டுட்டாரு, ஒரு வேளை அந்த ஆள் வந்து காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு போல அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம சாட்சி சொன்னோன்னே வீராவுக்கு வந்து பயங்கர ஷாக் ஆகுது. அவங்களால எதுவுமே நம்ப முடியல, என்ன இவன் உளறிட்டு இருக்கான் என்ன அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இல்லை மேடம், அவங்க கூட பிறந்த அண்ணன்றதுனால அவரை காட்டி கொடுக்கறதுக்கு அவருக்கு மனசு வரல போல, அதனால தான் என்கிட்ட ரொம்ப கோவப்பட்டு பால் போல அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த சாட்சி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுறாங்க. அடுத்தது என்ன நடந்துச்சுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.